அண்ணாக்களே, அக்காக்களே, வாழ்க்கையில திருமணம் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் தெரியுமா? கல்யாணம் செஞ்சவங்களே, உங்க பார்ட்னர் ஓட தேர்வு சரியா இருந்துச்சா? நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்லையா? ஆனா எந்த மாதிரியான நபரை கல்யாணம் செய்யணும் என்பதில் குழப்பமா? தோற்றம்தான் முக்கியமா? இல்லை, உண்மையிலேயே உங்களை புரிஞ்சிக்கிறவங்கதான் தேவையா? உங்கள் வருங்கால பார்ட்னர் எல்லாத்துக்கும் ஒத்து போனோமா? இல்லை, உங்கள விட போட்டி அதிகமா இருக்கிறவரா? தப்பான ஆள கல்யாணம் செஞ்சிட்டா அதிலிருந்து எப்படி தப்பிப்பது? இப்படி இத்தனை கேள்விகள் வந்துட்டே இருக்கா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்கள் லைஃபை செட் பண்ண போற விஷயங்கள் இந்த வீடியோவில் இருக்கலாம். ரெடியா? வீடியோக்குள்ள போலாம். வாழ்க்கையில திருமணம் எப்படி இருந்தா நல்லது தெரியுமா? லாங் டிரைவ் போற மாதிரி. தப்பான நபர் ஓட்டிட்டு போனா எங்கேயாச்சும் ரோட்டில் ஒரு சந்துல அடிச்சுக்கிடுவீங்க. சரியான நபர் ஓட்டிட்டு போனா ரொம்ப தொலைவு போயிருந்தாலும் கூட ஜாலியா போயிடலாம். ஆனா கேள்வி என்ன தெரியுமா? நாம எப்படி தெரிஞ்சிக்கணும் எது சரியான நபர் என்று? இப்போ பாருங்க, உங்களுக்கு ஒரு போட்டி. உங்க கண்ண மூடுங்க. உங்க லைஃப் பார்ட்னர் எப்படி இருக்கணும் கற்பனையை தட்டிவிடுங்க. அவங்க ரொம்ப அழகா இருக்கணுமா? தோற்றத்தை நம்ப முடியாது. அழகு மட்டும் இருந்தா வாழ்க்கை ஓடாது. ஐந்து வருடத்துக்கு அப்புறம் அழகோட மேஜிக் போய்விடும். ஆனா அவங்களோட குணம்தான் முன்னே நிற்கும். நாங்க பேர் அண்ட் லவ்லியா இருக்கணும் அப்படி யோசிக்கிறீங்களா? அவங்க செம்ம கல்யாண வீடு சம்பிரதாயக்காரா இருக்கணுமா? அல்லது என்ன லட்சணமோ அதெல்லாம் வேண்டாம், என்ன வச்சிக்கணும், புரிஞ்சிக்கணும், இது முக்கியமா? நீங்க திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நபர் தோற்றத்திற்கும் நடத்தைக்கும் மேலானவராயிருக்கணும். நீங்க அசந்துட்டு இருக்கிற சமயத்துல உங்களை உசுப்பேத்தி ஊக்கப்படுத்துறவங்க இருக்கணும். நீங்க கோபப்பட்டாலும் சோகத்துல இருந்தாலும் உங்களை புரிஞ்சிக்குறவங்க, நாம ஒன்னா சரி பண்ணிக்கலாம் ன்னு யோசிக்கிறவங்க தான் சரியானவரு. அவங்க உங்களோட விரும்பத்தகாத பண்புகளை கூட ஏத்துக்க முடிஞ்ச நபராயிருக்கணும். டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் வேண்டாம். நீங்க யார்னு புரிஞ்சிக்காதவங்க வேண்டாம். உங்களை ஒவ்வொரு நாளும் நீ என்னதான் செய்றன்னு டவுட் பண்றவங்க வேண்டாம். ஒத்து போறவங்க தான் முக்கியம். நீங்க எல்லா ரகசியத்தையும் மொத்தமா இவங்க கிட்ட சொல்லலாம். நீங்க உங்க பசங்க கூட நேரம் செலவழிப்பது உங்க லைஃப் பார்ட்னருக்கு பிரச்சனை ஆகக்கூடாது. உங்கள் கனவுகளை நீ எதுக்கு இதெல்லாம் ட்ரை பண்றன்னு சொல்லிக்கொண்டு கெடுத்துவிடக்கூடாது. அவங்க உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்குறாங்களா? இல்ல அப்ரிசியேட் பண்றாங்களா?
உங்களோட டிசிஷன்ஸ் ஐ ரெஸ்பெக்ட் பண்றாங்களா? நீங்க நிறைய சம்பாதித்தாலும் குறைச்ச சம்பாதித்தாலும் உங்க கூட சேர்ந்து பில்ட் பண்ண மாட்டேங்குறாங்களா? உங்களை கண்ட்ரோல் பண்றவங்க, உங்கள் ஸ்பேஸ் ஐ மதிக்காதவங்க, டோக்சிக் ஆ இருக்குறவங்க மொத்தமாக அவாய்ட் பண்ணுங்க. அவங்களோட அணுகுமுறைதான் நீங்க தினமும் ஹேண்டல் பண்ண போறீங்க. திருமணம் செய்ய வேண்டிய சரியான நபர் உங்களை ஜட்ஜ் பண்ணாம, ஜஸ்டிஃபை பண்ணாம, நேர்மையாக ஏத்துக்கிறவங்க. உங்களோட பெஸ்ட் வர்ஜன் மட்டுமல்ல, வர்ஸ்ட் வர்ஜனை கூட ஹேண்டல் பண்ணிக்கிறவங்க. உங்களோட கோல்ஸ் ஐ நேர் பண்ணிக்கிறவங்க. இவங்க தாங்க உங்களுக்கு ஏற்றவங்க.